இயல் ஒன்பது இலக்கணம். இலக்கிய வகை சொற்கள். இலக்கிய வகையால் சொல் நான்கு வகைப்படும். அவை சொல், இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். இயற்சொல் கற்றவர் கல்லாதவர் ஆகிய அனைவரும் எளிதில் பொருள் புரிந்து கொள்ளும் வகையில் உள்ள சொல் இயற்சொல் எனப்படும். இயற்சொல் இரண்டு வகைப்படும். இயற்சொல் பெயர் இயற்சொல், வினை இயற்சொல். சான்று: பெயர் இயற்சொல் மரம், செடி. வினை இயற்சொல் ஓடினான், ஆடினான். திரிசொல் கற்றவர்கள் மட்டுமே பொருள் உணர்ந்து கொள்ளும் சொல் திரிசொல் எனப்படும். திரிசொல் இரண்டு வகைப்படும். திரிசொல் பெயர் திரிசொல், வினை திரிசொல். சான்று: பெயர் திரிசொல் கிள்ளை, இதழ். வினை திரிசொல் செப்பினான், சுழற்று. பெயர் திரிசொல். பெயர் திரிசொல் இரண்டு வகைப்படும். பெயர் திரிசொல் ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிசொல். பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல். ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிசொல். கிள்ளை, சுகம், தத்தை, அஞ்சுகம், அரி என்னும் சொற்கள் கிளியை குறிக்கும் பல பெயர்கள். இவை கற்றவர்களால் மட்டுமே அறியப்படும் சொற்களாகும். எனவே இவை ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிசொல்லாகும். பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல். இதழ் என்னும் சொல் ஒரு பூவின் இதழ், உதடு, பனையேடு, ஓலை, இலை போன்ற பல பொருள்களை குறிக்கின்றன. இவை கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் விளங்கும். எனவே இவை பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல்லாகும். அரி, ஆவணம், வாரணம் என்பனவும் பல பொருள்களை குறிக்கும். வினைத்திரிசொல். வினைத்திரிசொல் இரண்டு வகைப்படும். வினைத்திரிசொல் ஒரு பொருள் குறித்த பல வினைத்திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு வினைத்திரிசொல். ஒரு பொருள் குறித்த பல வினை திரிசொல். செப்பினான், உரைத்தான், மொழிந்தான், நவின்றான், இயம்பினான், பகர்ந்தான் என்பன சொன்னான் என்னும் ஒரே பொருளைத் தருவதால் ஒரு பொருள் குறித்த பல வினை திரிசொல் ஆயிற்று.
பல பொருள் குறித்த ஒரு வினை திரிசொல். வீசு என்னும் சொல் எறி, ஆட்டு, சுழற்று, சிதறு, நீக்கு, பரவு என்னும் பல பொருள்களை குறிப்பதால் பல பொருள் குறித்த ஒரு வினை திரிசொல் ஆயிற்று. திசைச்சொல். செந்தமிழ் நாட்டிற்கு அப்பாலான பல திசைகளிலிருந்து தமிழ் மொழியில் வந்து வழங்கும் சொற்கள் திசைச் சொற்கள் எனப்படும். திசைச் சொற்கள்: அலமாரி, சாவி, நாடு போர்த்துகீசியம். திசைச் சொற்கள்: ஆசாமி, இலாக்கா, ஜில்லா, நாடு உருது. திசைச் சொற்கள்: பெற்றம், நாடு தென்பாண்டி நாடு. திசைச் சொற்கள்: தள்ளை, நாடு குட்டநாடு. திசைச் சொற்கள்: அச்சம், நாடு குடநாடு. திசைச் சொற்கள்: எழுவன், நாடு சீதநாடு. வடச்சொல். வடமொழியாகிய சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ் மொழியில் வந்து வழங்கும் போது தமிழ் மொழியின் ஒலி நயத்திற்கேற்பவும் இலக்கண முறைமைக்கு ஏற்பவும் மாற்றம் பெறும் சொற்கள் வடச்சொற்கள் எனப்படும். வடச்சொல் இரண்டு வகைப்படும். வடசொல் தற்சமம், தற்பவம். தற்சமம் வடமொழிச் சொற்கள் தமிழ் மொழியில் தமிழ்ச் சொற்கள் போன்றே மாற்றமின்றி வருவதாகும். சான்று: கமலம், அர்ச்சனை, ஞானம், காரணம். தற்பவம் தமிழில் வழங்கும் வடமொழிச் சொற்கள் வடமொழி எழுத்துக்களை பெற்று வந்து தமிழரின் தன்மைக்கேற்ப மாறி வருவதாகும். சான்று: பங்கஜம், பங்கயம், வருஷம், வருடம், சரஸ்வதி, சரஸ்வதி, ஹரி, அரி.